தொடர்து இளைய நிலம் இதில் செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் தாலுகா விராலூரைச் சேர்ந்த சாய் மாதவன் அவர்களது அனுபவங்கள் இடம்பெறுகின்றன பொறியியல் பட்டம் படித்திருக்கும் இவர் இப்பொழுது முழு நேர விவசாயி குறிப்பாக கோடைக்கு ஏற்ற தர்பூசணி பயிரிட்டிருக்கும் இவர் நீர் பற்றாக்குறையை சமாளிக்க சொட்டு நீர் பாசன முறையை பின்பற்றுகிறார் தோட்டக்கலை துறையில் ஆலோசனை பெற்று விவசாயம் செய்யும் இவர் விதைகளை ஊன்றி நாற்று வளர்த்து பின் நிலத்தில் நடவு செய்வது வரை தெளிவாக விளக்குகிறார் அது பற்றி பார்ப்போம் மக்கள் அனைவருக்கும் வணக்கம் என் பேர் சாய் மாதவன் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் செய்யூர் பக்கத்தில் விராலூர்ங்கிற கிராமத்தில் நாங்கள் சொட்டு நீர் பாசனம் மூலயமா தர்பூசணி பயிர் செஞ்சுட்டு வரோம் சொட்டு நீர் பாசனத்தை அறிமுகப்படுத்தியது வந்து தோட்டக்கலை மூலயமா அறிமுகப்படுத்தினாங்க மெயினாக அதை எதுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னா எந்த இடத்துல நீர் பற்றாக்குறை இருக்கோ அந்த இடத்துல தான் வந்து நம்ம அதிகமாக விவசாயம் செய்யணும் அப்படின்னா அதுக்காக சொட்டு நீர் பாசனத்தை கொண்டு வந்தாங்க தோட்டக்கலை மூலியமாக எதுக்காக அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு முன்னாடி வந்து சொட்டு நீர் பாசனம் இல்லை அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து தண்ணி வந்து வீணாக போகுது ஆனால் சொட்டு நீர் பாசனம் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் தண்ணியை வந்து நம்ம சேவ் பண்ணலாம் அதுக்கான ப்ரொசீஜர் வந்து நான் சொல்கிறேன் முதல்ல வந்து சொட்டுநீர் பாசனத்தில் வந்து நாங்கள் தர்பூசணி பண்ணிகிட்ருக்கோம் அதுக்கு வந்து முதல்ல நம் மினிமம் வந்து ஒரு நர்சரி நம்ம உருவாக்கணும் அதனால் இப்போ என்னை என் பின்னாடி இருக்கிறது எல்லாமே என்னோடய தோட்டத்துக்கான நர்சரி இருக்குது இதில் பார்த்தீங்கன்னா வந்து நாம்தாரின்ங்கிற வாட்டர் மெலூன் இருக்குது மஸ்க் மெலுன்கிற பழம் இருக்குது கிரைன் சொல்கிற ஒரு ரகம் இருக்குது விஷாலுங்கிற ஒரு மஞ்சக்காய் இருக்குது ஸோ இது எல்லாமே வந்து ஒட்டுரக நாம்தாரி தான் இது எல்லாத்துக்குமே விதை வந்து தோட்டக்கலை மூலயமா பரிந்துரைக்கப்பட்டு அவங்க ரகங்கள் வந்து நல்ல ஒரு ஈல்டு கொடுக்கக்கூடிய ரகங்களாக வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்க அதோடய நர்சரிக்கு பின்னாடி தான் நான் இப்போ நின்று உங்களுக்கு சொல்கிறேன் இப்போ இருக்கிற ட்ரே உருவாக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து ட்ரேவை வந்து நல்ல ஒரு சூடோமோனஸ் டைகோட்டோம் மூலிமா வந்து நம்ம ட்ரேவை நல்லா கழுவிக்கணும் அதேமாரி வந்து கொக்கோ பித்துன்னு சொல்லிட்டு ஒரு தேங்காய் நார் இருக்கும் அதை எடுத்துகிட்டு வந்து ஒரு லேயர் நம்ம ஃபில் பண்ணி முடிச்சுட்டு விதைங்களாம் அதில் நடணும் நட்ட பிறகு அது மேலே ஒரு லேயரை வந்து நம்ம ஃபார்ம் பண்ணிக்கணும் ஃபார்ம் பண்ண பிறகு அதை வந்து ஒரு பத்து பத்தா அடிக்கிப்போம் எங்கள் எங்களுக்கு அவங்களோட இது படி பத்து பத்தா அடுக்குவோம் அடுக்கிட்டு அதை வந்து ஒரு சீட்டோ இல்லை நல்ல ஒரு டெம்பரேச்சர் இருக்கிற இடத்துல போட்டு நம்ம மூடி வைக்கணும் மூடி வச்ச பிறகு ரெண்டாவது நாள் வந்து அந்த ட்ரேவை மாற்றணும் எப்படின்னா வந்து கீழே இருக்கிறது மேலே மேலே இருக்க கீழேன்னு சொல்லிட்டு அந்த பத்து ட்ரேவை மாற்றி மாற்றி அடிக்கணும் மூணாவது நாள் ஆனோடனே அந்த ட்ரேவை எடுத்து மாரி நம்ம பிளேஸில் வந்து எடுத்து வச்சிடணும் சப்போஸ் மூணாவது நாள் நீங்கள் எடுத்து வைக்கல அப்படின்னா அந்த ட்ரே எல்லாமே வந்து ஜெர்மன் முளைச்சி வெளியில் வந்து உடஞ்சிரும் உடஞ்சிருச்சு அப்படின்னா அந்த கண்ண வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது அதனால் நம்மளுக்கு லாஸ் ஆகிடும் அதனால் வந்து கரெக்டாக ட்ரே நம்ம நர்சரி பிளான் பண்ணுறோம் அப்படின்னா மூணாவது நாள் நம்ம இடத்தை ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த ட்ரேங்களை எடுத்து வச்சுருந்தோம் எடுத்து வச்ச மூணாவது நாள்லே வந்து என்ன மூணாவது நாள் எடுத்து வச்ச பிறகு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி குட்டோன்னே அது வளர்ந்துடும் வளர்ந்த பிறகு பன்னெண்டாவது நாளில் நம்ம ப்ளான் பண்ண நடுறதுக்கு மேபி பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு நாளுக்குள்ளே நடணும் பதினஞ்சு நாள் நடல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான வந்து குரோத்துக்கான எந்த ஒரு ஃபெர்டிலைசரும் இல்லாமல் ட்ரேக்குள்ளேயே அந்த செடி இருக்கிறதுனால அது வந்து அதோடய பச்சை பச்சை மாதிரி எல்லோ ஆகிடும் அதனால் நீங்கள் மேக்ஸிமம் பன்னெண்டாவது நாளில் எடுத்து நடுறது வந்து நல்லது பன்னெண்டாவது நாள் நட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக அந்த செடி வந்து நல்லா பச்சை பிடிச்சி சீக்கிரமாக நல்ல குரோத் நல்லா வந்து நல்லா அது ஆரம்பத்துலேயே வந்து நல்ல செடியாக வந்துட்டுருக்கும் நீங்கள் லேட்டாக நட்டீங்க அப்படின்னா சுத்தமாக அது நல்லா வராது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நட்ட பிறகு அதுலேருந்து வந்து ஒரு நாலாவது நாள் அஞ்சாவது நாளில் வந்து ஒரு புழு மருந்தோ அதைமாரி இந்த மருந்து அடிக்கணும் அதுக்கப்புறம் வந்து ஃப்ளவர் எடுக்கிறதுக்கான மருந்துக்கு கொடுக்கணும் இப்போ ரீசண்டாக வந்து தோட்டக்கலையில் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க மருந்துங்களை குறைக்கணும் அப்படின்னா கூட இப்போ கொண்டு வந்து தேனிப்பட்டி கொண்டு வந்திருக்காங்க தேனிப்பட்டி எதுக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னா இயற்கையாகவே நம்ம மகர்ந்த சேர்க்கை நடக்கணும் அப்படின்னா அந்த தேனிப்பட்டி கொண்டு வந்திருக்காங்க அது எதுக்குன்னா மகசூல் அதிகப்படுத்துறது அதேமாரி நம்ம வந்து களை எடுக்கும்போது நடக்கிறது எதுக்குன்னா மகர்ந்த சேர்க்கை வந்து எது மூலியமாக நடக்குது பெண் பூ ஆண் பூ எடுக்கணும் ஃப்ளவர் ஸ்டேஜில் நடக்கும் அந்த டயத்தில் நம்ம தேனீ இயற்கையாக தோட்டக்கலையில் கொடுத்துருக்காங்க தேன் பெட்டி அந்த பெட்டியை நீங்கள் ஏரியாவுக்கு வச்சிருந்திங்கன்னா அது மூலிமா உங்களுக்கு வந்து மகர்ந்த சேர்க்கை நடந்து ஈல்டு எடுக்கும் இது வந்து இயற்கை முறையில் சொல்கிறேன் நிறைய பேர் வந்து மருந்தடித்து கொண்டு வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க இருந்தாலும் வந்து இயற்கை தான் என்னைக்குமே பெட்ரு அதுக்கு தேனி வருது சிறந்த இதாக யூஸ் பண்ணிக்கலாம் இப்போ மெயினாக வந்து நர்சரி இருக்கும்போது அதை தெளிவான செடியை நம்ம எடுத்துகிட்டு வரணும் எப்படி எடுத்துகிட்டு வரதுன்னா இப்போ நீங்கள் மூணாவது நாள் எடுத்து வச்ச பிறகு செடியை கரெக்டாக நீங்கள் பராமரிச்சுட்டு வரணும் இப்போ தண்ணி அதிகமாக விட்டிங்கன்னா வேறு வரும் சப்போஸ் வேறு அலுகள் வந்துருச்சுன்னா சூடோமோனஸ் டைகோட்டோம்னு சொல்லிட்டு தோட்டக்கலை மூலிமா இப்போ கவர்மெண்ட்டில் கொடுக்குறாங்க அந்த லிக்யூடை வாங்கிட்டு வந்து பதினஞ்சு லிட்டர் டேங்கு அப்படின்னா பத்து லிட்டர் தண்ணி டேங்கில் வந்து நீங்கள் வந்து ஒரு மூணு எம்எல் மினிமம் ஒன்றுலேருந்து மூணு எம்எல் வரைக்கும் அந்த தண்ணியை தெளித்து அது கூட கொஞ்சம் வெள்ளங்களை வெள்ளம் வெள்ளக்கரசில் சேர்த்திங்க அப்படின்னா அதில் வந்து நுண்ணுயிர் உற்பத்தி பண்ணுறதுக்கு அதிகமாக இருக்கும் அதனால் உற்பத்தி ஆனாலே இந்த தண்டிகளை வேரலுகள் இந்தமாரி பிரச்சனைகளை வந்து அதை கண்ட்ரோல் பண்ணும் அடுத்ததாக வந்து நீங்கள் நர்சரி ரெடி பண்ணும்போது ஏற்கனவே நீங்கள் பயிர் செஞ்சுட்ருக்கிற ஃபீல்டாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு நடுவில் நீங்கள் எப்படியும் வந்து மறைப்பு போடணும் சுற்றி பச்சை வலையோ இல்லை வந்து பிளாஸ்டிக்கான ம ஆன ஒரு சதுரமான இதை உருவாக்கணும் அப்படியே இல்லைனா தோட்டக்கலையில் வந்து கிரீன் நெட்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் இருக்குது அது போட்டிங்கன்னா கூட அதுக்குள்ளே நீங்கள் நர்சரியை வளர்க்கலாம் ஏன்னா வந்து இது எல்லா இடத்துலையும் நம்ம பண்ண முடியாது நர்சரி மெயினாக மெயினான வந்து தரமான கண்ணுங்களை நம்ம உருவாக்கினாதான் தரமான பொருளை நம்ம எடுக்க முடியும் அதனால தான் வந்து சுற்றி நீங்கள் அடைப்பு அடைச்சிட்டிங்க அப்படின்னா எந்த ஒரு பூச்சி வராது ஆடு மாடு எலிங்க இந்த குருவிங்க அந்தமாதிரி ஐட பூ இதை வந்து விதைங்களை எடுக்கிறது மெயினாக வந்து அதர் பெரிய செடியிலேருந்து வந்து நோய் வந்து இந்த செடிக்கு உட்காராது நீங்கள் அதை தடுக்கணும் அதேமாரி நர்சரி சுற்றி வந்து நீங்கள் நோய் மருந்துங்க எதனால அடிச்சுக்கலாம் எக்ஸாம்பிள் இருக்குது அதேமாரி நிறையா ஐட்டங்களில் இருக்க கெமிக்கல்னு போனீங்க அப்படின்னா அந்த மருந்துங்களை அடித்து நீங்கள் அந்த பெரிய செடியில் இருக்கிற நோய்ங்களை வந்து சின்ன செடிக்கு வராமல் பாதுகாக்கணும் அதுக்கப்புறம் வந்து மெயின் ரீசன் தண்டல்கள் தான் மெயினாக பார்க்கணும் ஓவராக தண்ணி விட்டீங்க அப்படின்னாலும் தண்ணி அழிகிறோம் அதே மாதிரி நர்சரி ரெடி பண்றதுக்கான இடம் எப்படின்னா சமமான நலமா இருக்கணும் தண்ணி நிற்கக்கூடாது கூடாது தண்ணி நிற்கிற மாரி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல இருக்கிற செடி வளராது மே அதிகமாக செத்தே போயிடும் அதனால் வந்து ஏன்னா ஒவ்வொரு கண்ணுமே நம்ம வந்து விதையே உங்களுக்கு வந்து ரேட் அதிகம் இப்போ விசால்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் ஆடுது எழுபத்தி ரெண்டாயிரவா நீங்கள் கணக்கு பண்ணிங்கன்னா ஒரு கண்ணுக்கு நீங்கள் வந்து மினிமம் எட்டு ரூபா செலவு பண்ணுற மாதிரி ஆடும் அதேமாதிரி வாட்டர் மெலனுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா மினிமம் ஒன் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ரெண்டு ரூபாய் ஆயிடுது ஒரு கண்ணுக்கு அப்போ மேக்ஸிமம் ஒரு ட்ரெயில் வந்து தொண்ணூற்றொம்பது கண்ணு மேபி தொண்ணூற்றொம்பது செடி இருக்கும் அதில் எல்லாமே முளைக்குதுன்னு நம்ம சொல்ல முடியாது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அதிகபட்சம் கவர்மெண்ட் பரிந்துரைக்கிறது இருக்கிறது சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் முளைப்புத்திறன் இருக்குன்னு சொல்லுவாங்க அதனால வந்து அந்த அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் முளைக்கிற செடிங்களை நம்ம கரெக்டாக கொண்டு வரணும் அதுலேயும் நம்ம எடுத்து வைக்கிற எடுத்து வைக்கும்போது கரெக்டாக எடுத்து வைக்கணும் பன்னெண்டாவது நாள் நீங்கள் பதினஞ்சு நாள் எடுத்து வச்சிங்க அப்படின்னா சில செடிங்க செத்துடும் சில செடிங்க டைம் எடுக்கும் ஒன்றா ஈல்டிங் வராது வளர்ச்சி ஒன்று டல்லாக இருக்கும் ஒன்று அதிகமாக வளர்ந்துடும் அதனால் அதையும் கரெக்டாக பராமரிக்கணும் மெயினாக வந்து தரமான விதையை சூஸ் பண்ணும் தரமான நர்சரியை பிளான் பண்ண தரமான கண்ணுங்களை எடுத்து வைக்கணும் சரி இப்போ வந்து பயோங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அடியில் நாங்கள் தொழு உரமாக யூஸ் பண்ணுறோம் அது ஆட்டு சாணி இல்லை மாட்டு சாணம் அதை வந்து ஒரு ஆறு மாதம் இல்லை ஒ ஒன் இயர் கூட சில பேர் நாங்கள் கம்போஸ்ட் பண்ணுறோம் கம்போஸ்ட் பண்ணுறது அப்புறம் மண்புழு உரம் வாங்குறது இதெல்லாம் போட்டு நாங்கள் அடியில் பண்ணுற மாதிரி அதுதான் பயோன்னு சொல்லுவாங்க அதேமாரி வந்து நீங்கள் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நம்ம போய் வாங்க முடியாது அவங்க வந்து சில கம்பெனி இருக்குது எக்ஸ்பை ஏகப்பட்ட கம்பெனிங்க இருக்குது அவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த கடல் பாசி எடுத்து அதை லிக்யூடாக்கி அதை வந்து நம்மளுக்கு வந்து இயற்கை முறையில் விடணும் அப்படின்னா ஏன்னா கடல் எந்த கெமிக்கலுமே கலக்க முடியாது ஏன்னா அது வந்து இயற்கையாகவே கிடைக்கிற பொருள் அதனால் வந்து அந்த பொருளை யூஸ் பண்ணலாம் இயற்கையாக கிடைக்கணும் அப்படின்னா அதேமாரி வந்து இப்போ உங்களுக்கே தெரியும் பஞ்சகாவியம் அப்படின்னு எல்லா ஃபார்மருக்கு எல்லா விவசாயிகளுக்கும் நல்லா தெரியும் பஞ்சகாவியங்கிறது மாட்டு இதுலேருந்து நம்ம எடுக்கிறது தான் கோமியத்தில் உருவாக்கி அதை இது பண்ணுறது அது கூட நம்ம பண்ணுறாங்க என்ன வேணால் எல்லா ஃபார்மராலேயும் அதை பண்ண முடியாது ஏன்னா ஒரு ஏக்கர் வச்சுருக்கவங்க போய் இப்போ என்ன இப்போத்தில் ஒரு இருபது ஏக்கர் முப்பது ஏக்கர் பயிர் பண்ணும்போது என்னோட காஸ்ட் வைஸ் எல்லாத்தையுமே நான் ரெடியூஸ் பண்ணிப்பேன் இப்போ எனக்கு ஒரு நடுவில் ஓட்டணும் அப்படின்னா ஒரு சின்ன டிராக்டர் நான் பர்ச்சேஸ் பண்ணி வைக்கணும் அதேமாரி வந்துனா இத்தனை ரோல் வந்து உடனே உடனே வாங்க மாட்டேன் பல்க்கான ஆர்டர் போட்டு வைக்கணும் அதேமாரி பயோ வந்து உடனே கிடைக்காது முன்னாடியே ஆர்டர் போட்டு வைக்கணும் அதேமாரி இருக்கும்போது எனக்கு ஓகே அந்த அந்த பஞ்சக்காமேன்னு போது நான் அரேஞ்ச் பண்ணிக்க முடியும் ஏக்கர் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் பயிர் நான் வந்து டக்குன்னு போய் அவங்களால பண்ண முடியல வாங்க முடில அதனால என்ன பண்ணால் தோட்டக்கலையில் வந்து இந்த பஞ்சக்காய் எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறது பயோங்கிற மாரி இயற்கை இயற்கை மருந்து இருக்குது பாருங்க அதுதான் வந்து பயோன்னு சொல்கிறது எப்படின்னா அந்த இலைத்தலைகள்லாம் இருக்குது பாருங்கள் அதனால் சில சில இலைத்தலைகள் இருக்குது இந்த எக்ஸாம்பிள் சொல்லணும் அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா உழவு ஓட்டும் போது தோட்டத்தில் வந்து அந்த வேப்பாய தலையை வெட்டி போட்டுருவாங்க வெட்டி போட்டிங்க அப்படின்னா அது வந்து அதோடய கசண்டு அதோடய கெமிக்கல் சார் இறங்கினோன்னே மண்ணில் இருக்கிற பூச்சிங்களை அது கொண்டுரும் கொண்டோடனே அவங்களுக்கு வந்து அதிகமாக ஃபெர்டிலைசர் எதுவுமே யூஸ் பண்ணாமல் அந்த திர இயற்கையாகவே அந்த பூச்சை கொண்டுடுறது அதேமாரி பார்த்தீங்கன்னா இயற்கையால் வந்து நம்ம பூ எடுக்க வைக்கணும் அப்படின்னா வந்து நம்ம வெள்ளை இருக்கு பாருங்கள் வெள்ளக்கரைசில வந்து நீங்கள் பூ எடுக்கிற டயத்தில் அடிச்சிங்கன்னா வெள்ளம் வந்து என்ன பண்ணோன்னா அதில் ஒரு ஸ்மெல் ஒன்று கொடுக்கும் அந்த ஸ்மெல் கொடுக்கும்போது சுற்றி இருக்கிற ஈக்கல் தேனீக்கல் வண்டு குருவி அந்தமாரி ஐட்டங்கள் எல்லாமே அந்தமாரி பறவைகள் எல்லாமே வந்து என்ன பண்ணோன்னா நம்ம செடியில் வந்து உட்காரும் இந்த செடியிலேருந்து அந்த செடியில் மாறும் அந்த செடியிலேருந்து இந்த செடி மாறும் அப்போ இருக்கும்போது இயற்கையாகவே வந்து அது வந்து பூ எடுக்கும் இயற்கையாகவே அது காய் வைக்கும் அந்தமாரி சொல்கிறது தான் வந்து பயோன்னு சொல்லுவாங்களே தவிர வந்து மற்றபடி வந்து பெருசானால் ஒன்றுமே கிடையாது பஞ்சக்காமியை அதிகமாக யூஸ் பண்ணுங்கள் பயோவில் அதேமாரி பார்த்தீங்க அப்படின்னா வந்து தொழு உரம் யூஸ் பண்ணுங்கள் மேக்சிமம் ஏன்னா இதுக்கு இனி ஒரு காலங்களில் நீங்கள் பயோவுக்கு போனால் மட்டும்தான் நாமளும் நல்லா இருக்கலாம் மண்ணும் நல்லாயிருக்கும் ஏன்னா இது வரைக்கும் வந்து கெமிக்கல்னால் வந்து கெமிக்கல் பெரிய கெமிக்கல்னால் ஒன்றும் கிடையாது எல்லாத்துக்குமே என்னென்னா ஒரு ஒரு பொருள் வந்து இப்போ இந்த சின்ன ஒரு செடி வந்து ஆகுது அப்படின்னா எதனால் மஞ்சள் ஆகுது அதுக்கு தேவையான உரம் இல்லை அப்படிங்கும்போது மஞ்சள் ஆகுது அப்போ அந்த மஞ்சள் ஆகிறதுக்கு காரணம் என்னன்னா மண்ணில் மெக்னீசியம் சல்பேட்டு இல்லை கரெக்டு அப்படின்னு அர்த்தம் அப்போ அந்த மெக்னீசியம் சல்பேட்டு இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம் தோட்டக்கலை ஒரு சம் எக்ஸாம்பிள் தோட்டக்கலையில் போய் சார் மெக்னீசியம் சல்ஃபேட்டு இயற்கையாக எதில் கிடைக்குது அப்படின்னு சொல்லி ஃபார்மர் போய் கேட்க மாட்டாங்க உடனே என்ன பண்ணுறாங்க கடைக்கு போயிடுறாங்க கடைக்கு போனோடனே நான் என்ன பண்ணுறாங்க அந்த மெக்னீசியம் சல்பேட்டு என்ன பயோவில் இருக்கா கெமிக்கல் இருக்கானே யாருக்குமே தெரியாது இங்கே மெக்னீசிய கொடுப்போம் அப்படின்னு கொடுக்குறாங்க அந்த ஒரு செடிக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது நம்ம எல்லா செடிக்கு தான் கொடுக்குறோம் ட்ரிப் லைனில் கொடுத்தீங்கன்னா எல்லா செடிக்கும் தான் நம்ம கொடுத்தாலும் ஒரு செடிக்கு மட்டும் கொடுக்க முடியாது டேரெக்டாக ஊற்றணும் அது ஒரு செடிக்காக பண்ண முடியாது எந்த இதில் தர்பூசணி பண்ணுறதுலையோ ட்ரிப் லைனில் பண்ணும்போது போதோ அப்போ என்ன பண்ணுது அந்த மெக்னீசிய குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம தெரியணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம மண்ணை பரிசோதிக்கணும் அப்போ தான் நம்மளுக்கு தெரியும் வந்து அந்த மண்ணில் வந்து பயோவாக ஏதாவது யூஸ் பண்ணலாமா இல்லை கெமிக்கலாக ஏதாவது கொண்டு போகலாமா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும் இப்போது தொழு உரம் போட்டாச்சு தொழு உரம் வந்து எடுக்குதா இல்லையா வேலை செய்யுதான்னு செடியை பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும் இப்போ மெக்னீசியம் கொண்டு போய் கொடுக்குறீங்க அந்த செடி மஞ்சளாக இருக்கிறது மாறுதா இல்லை அப்படியே இருக்கா இல்லை இயற்கையாக வந்து ஒரு பஞ்சகாமியை நீங்கள் ட்ரிப்பில் விடுறீங்க சப்போஸ் அந்த இயற்கையாக வர்ற பஞ்ச செடி மஞ்சள் பச்சை வருதா இல்லை மெக்னீசியத்தலை பச்சை வந்ததா அப்படிங்கிறது இன்னும் வந்து நிறைய பேருக்கு தெரியல தெரியவும் இல்லை இன்கேஸ் எங்களுக்கும் தெரியல எதுனாலனா வந்து எல்லாருமே வந்து மறந்து சேல் பண்ணு சேல் பண்ணணும் நினைக்கிறாங்களே தவிர இதுக்கு இதுதான் இந்த இதுக்கு தான் அப்படின்னு சொல்லி இப்போ ஜுரத்துக்கு வந்து நம்ம மாத்திரை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஜுரம் மாத்திரை போய் வயத்தொழிக்கு நம்ம யூஸ் பண்ண முடியுமா அந்த மாரி வந்து இதுக்கு என்ன அது அப்படிங்கிறது வந்து இன்னமும் சில பேர் கரெக்டாக சொல்லி கொடுக்க மாட்டுறாங்க எதனாலன்ன அது சொல்லிட்டாங்க அப்படின்னா வந்து மிகப்பெரிய மார்க்கெட் இருக்குது அதனால் என்ன கெமிக்கலுக்கு அதனால் வந்து கெமிக்கல் விடுங்க அதுவும் தப்பு இல்லை ஏன்னா இஃப் கேஸ் வந்து பயோ பயோ எதுவுமே அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க பயோ வந்து எப்படின்னா இயற்கையாகவே டைம் எடுத்துக்கும் அஞ்சு நாள் பத்து நாள் பதினஞ்சு நாள் அவங்க ஒரு செடியை ரெக்கவரி பண்ணி கொடுக்குறதுக்கு கெமிக்கல் அப்படி கிடையாது உடனே தூணின உடனே அந்த செடி வந்து அடுத்த நாள் அடுத்த நாளில் வந்து ரெக்கவரி பண்ணி கொடுத்துரும் அதுக்குன்னு சொல்லிட்டு அது வந்து நம்மளுக்கு கெடுதல் கிடையாது இப்போது பத்து நாள் டைம் எடுக்கிறதுக்குள்ளே அதோட பருவமே போயிடும் இப்போ அந்த செடி வந்து பன்னெண்டு நாலு நாள் வச்சு பதினஞ்சாவது நாள் இருபது நாள் ரெடி பண்ணி இருபத்தி மூணாவது நாள் பூ எடுக்கணும் அப்படின்னா அது எடுத்தாகணும் இப்போ சப்போஸ் இதை எடுக்காமல் அந்த இடத்துல ஒரு அது வந்து வளர்கிறதுக்கு தயங்குது அப்படின்னா நம்ம ஒரு பயோ இல்லாமல் ஒரு கெமிக்கல் காம்பினேஷன் எதாவது கொடுத்தா தான் அது வளரும் அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம கெமிக்கல் எல்லாமே தப்புன்னு சொல்ல முடியாது ஏன்னா கெமிக்கல் ஏன்னா இப்போ சொல்லப்போனால் என் மண்ணுக்கு வந்து மெக்னீசியம் குறையாக இருக்கலாம் சல்ஃபேட்டு குறையாக இருக்கலாம் நைட்ரஜன் எல்லாம் இது இருக்குது ஏன்னா வந்து நம்ம வருஷம் வருஷம் பயிர் வைக்கிறமே தவிர மண்ணை டெஸ்ட் பண்ணி வைக்கிறது கிடையாது யாருமே டெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் தெரியும் இந்த மண்ணில் என்ன இருக்குது எந்த சத்து குறையாக இருக்குது எதை நம்ம எதை மட்டும் நம்ம அது கொடுக்கலாம் இல்லை ஏற்கனவே நம்ம கெமிக்கல் யூஸ் பண்ணதுனால எந்த கெமிக்கல் இதில் அதிகமாக இருக்குது இல்லை இந்த கெமிக்கல் அதிகமாக இருக்குது அப்படின்னா ஏன்னா வந்து மெயினாக வந்து மண்ணுக்கேற்ற பயிர் இருக்குது இப்போ தோட்டக்கலையில் தர்பூசணி இருக்குது வேறு கலை இருக்குது ஃபார் எக்ஸாம்பிள் பல ஐட்டங்கள் நிறையா இருக்குது இப்போ தர்பூசணி பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கேற்ற இதில் என்னென்ன சத்து இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும் அதேமாதிரி வேர்க்கலை பண்ணுறோம் அப்படின்னா வேர்க்கலைக்கு ஏற்ற சத்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டேன் ஏன்னா தர்பூசணியை பொறுத்தளவு நெமட்டோட பிரச்சனை நிறையா வரும் இயற்கையாகவே மண்ணில் வந்து நெமட்டோட பிரச்சனை இருந்துச்சுன்னா தர்பூசணியில் வந்து ஃபேர் அட்டாக் பண்ணும் செடி சாகும் நிறைய பிரச்சனை இருக்கும் அந்த ஃபீல்டில் நீங்கள் வேர்க்கலை பண்ணிங்க அப்படின்னா அந்த இடத்துல அதை வந்து ஸ்டாப் ஆகும் மாரி அந்த ஃபீல்டில் வேர்க்கலை பண்ணாமல் உளுந்து ரகம் பண்ணிங்கன்னு வச்சிக்கங்களேன் ஏன்னா உளுந்துக்கு வந்து வேர் ஸ்டாங்கு அதில் நம்மட்டோட பிரச்சனை இயற்கையாக வராது அந்த ப்ராடக்ட் அந்த பயிரை நீங்கள் வச்சுட்டு அந்த ஃபீல்டை ஒரு டைம் அந்த ஃபீல்டை யூஸ் பண்ணிவிட்டு அடுத்த டைம் நீங்கள் தர்பூசணி வச்சிங்கன்னா அந்த ப்ராப்ளம் வராது ஏன்னா வந்து ஒவ்வொரு ரொட்டீனாக இதே பயிரை பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது நீங்கள் மாற்று பயிர் பண்ணி பண்ணி பண்ணிங்களா அதுவே ஒரு இயற்கை விவசாயம் தான் ஏன்னா இந்த டைம் இப்போ இப்போ தர்பூசணி வைக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம் அடுத்த டைம் இதே தர்பூசணி வைக்கிறீங்க அடுத்தது இதே தான் வைக்கிறீங்க ஏன்னா எனக்கு இந்த ஃபீல்டு வந்து ரொம்ப இப்போதான் ரீசெண்டாக ஒரு எதா சொல்கிறேன் கொஞ்சம் ஒரு ஆறு ஏழு வருஷமாக தான் இருக்குது அதில் ஆனால் இதில் என்ன ப்ராப்ளம்னா ஏழு வருஷமாகவே தர்பூசணியே பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கேன் ஏன்னால் தொடர்ந்து ஒரே பயிர் பண்ணக்கூடாது நீங்கள் மாற்று பயிர் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து இயற்கை இயற்கை விவசாயத்தை காக்க முடியும் மண்ணையும் காக்க முடியும் ஏன்னால் வந்து இயற்கையாகவே வந்து வேர்கல்லைக்கு நல்ல வேரில் உள்ள இதில் வந்து இயற்கையாகவே இருக்குது பயிர் ரகத்துக்கு கண்டிப்பாக அந்த உளுந்து அந்த பயிர் வகைகளுக்கு இயற்கையாகவே வந்து நிறைய அஃபெக்ட் ஆகாத ப்ராப்ளம் எல்லாமே நிறையா இருக்குது அதனால் அந்த மண்ணில் அதை கொண்டு போய் கொடுக்கலாம் அதை ரெண்டு டைம் வச்சுட்டு மூணாவது டைம் தர்பூசணி வைக்கலாம் அதுக்கப்புறம் ஒரு டைம் ரெஸ்ட் விட்டு மறுபடியும் தர்பூ இது வேர்க்கடலைக்கு போகலாம் அந்தமாரி மாற்று பயிர் வைக்கலாம் ஆனால் ஆல்மோஸ்ட் எல்லாமே நெல் பயிர் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க நம்மளுக்கு நெல் தான் விவசாயமே எதனால் நெல் வைக்கிறது இல்லை அப்படின்னா ஈல்டு வந்தாலும் அவங்களால் விற்க முடியல முப்பதாயிரம் போராடுறதில் முப்பது இருபத்தஞ்சாயிரம் கொடுக்குறோம் அதான் சொல்லுன்னா எந்த ஒரு தொழிலுமே வந்து நம்ம கை காசை விட்டு செய்கிறத விட செய்யாமல் இருக்கலாம் அப்படிங்கிற கான்செப்ட் ஆகிடுச்சு இப்போ தான் வந்து ஒரு ரெண்டு ரீசெண்டாக ரெண்டு வருஷமாக தான் நெல் கொள்முதல் நிலையம் வந்திருக்கு வந்ததுனால மக்களுக்கு எவ்வளோ சந்தோஷம் ஏன்னா வந்து அந்த இடைத்தரகர்கள் குறைஞ்சிருக்கு நெல் மூட்டை விலை அதிகமாக போகுது இருந்தாலும் அதையும் இன்னும் கொஞ்சம் கூட்டி கொடுக்கணும் அதேமாரி வந்து நெல்லுக்கு எவ்வளோ இப்போ எஃபெக்ட்டு தமிழக அரசு அதே அதேமாரி வந்து தோட்டக்கலையில் இருக்கிற தர்பூசணிக்கு அவங்க பண்ணி கொடுக்கணும் என்ன ரீசனுக்காக சொல்கிறேன்னா எல்லோரும் விவசாயங்களை பொறுத்தளவு இதை தவற வேறு எந்த தொழிலுமே கிடையாது அவங்களுக்கு அதனால் வந்து மெயினாக அவங்க இதெல்லாம் செய்வாங்கங்கும்போது அவங்களுக்கான என்னென்ன குறைகள் இருக்குது என்னென்ன தேவைகள் இருக்குது அவங்கள்ட்ட அப்படிங்கிறத அவங்க போய் கரெக்டாக கேட்டு தெரிஞ்சுக்கணும் இப்போ இப்போ இந்த இந்த டைம் நான் தர்பூசணி வச்சுருக்கேன்ல அடுத்த டைம் என்ன பண்ணோம் அவங்களே வந்து ஒரு ஒரு நடமாட மண் பரிசோதனை மாரி கொண்டு வரணும் கொண்டு வந்து இந்த ஃபீல்டில் என்ன இருக்குது எது இல்லை இதில் வந்து இந்த ப்ராப்ளம் இருக்குங்க நீங்கள் ஒன்றே இதை பண்ணுங்கள் இல்லை இதில் மெக்னீஷியம் இல்லை இதில் ச சல்ஃபேட் இல்லை இதில் யூரியா அதிகமாக இருக்குது இதில் உப்பு மண்ணாக இருக்குது இதில் இது பண்ண முடியாது அப்படிங்கிற மாரி அவங்க வந்து ஒவ்வொரு ஃபீல்டுமே ஒரு அனலைஸ் எடுத்து அவங்களுக்கு ரிப்போர்ட் கொடுக்குற மாரி கொடுத்து ம சப்போர்ட் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும் ஏன்னா மெயினாக வந்து மெயின் மண் மண் நல்லா இருந்தால் மட்டும்தான் அதில் வைக்கிற பயிர் நல்லா இருக்கும் அதேமாரி விதைகள் வந்து நிறையா கலப்பு விதைகள் வருது டிமாண்ட்க்கு மாதிரி ரேட்டு ஏறுது நல்லா அதுவும் இல்லாமல் வந்து இப்போ ஒரு டைம் வந்து நல்லா விதை கொடுக்குறாங்க அடுத்த டைம் சுத்தமாக அந்த விளைச்சலே வராத விதை ஆகிடுது காரணம் என்னென்னா இந்த இந்த ஃபீல்டு இருக்கே ஏன் அந்த ஃபீல்டு நல்லா இல்லை அந்த ஏரியாவில் நல்லா இருக்குது இந்த ஏரியாவில் நல்லா இல்லை அப்படிங்கிறதுனா மண் ப்ராப்ளம் கிடையாது விதை ஃபால்ட்டு விதை வந்து அந்த டைமிங்கில் பேக் பண்ணும்போது அவங்க வந்து கொஞ்சம் இது அந்த டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துட்றாங்க அதில் ஒரு ஃபால்ட் இருக்குது மற்றபடி இந்த ரெண்டு தாங்க மெயினாக இதில் வந்து தோட்டக்கலை என்ன பண்ணால் விதை இப்போ எங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க அதேமாரி வந்து பேப்பருக்கும் இப்போ சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க தோட்டக்கலையில் மானியத்தில் ட்ரிப்பிள் பண்ணி கொடுத்துட்டாங்க அதே போல் வந்து இப்போ அந்த தர்பூசி சேல்ஸுக்கு மட்டும் எங்களுக்கு ஏதாவது பண்ணி கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன் இதுக்கப்புறம் வர விவசாயிங்களும் சரி இவங்களும் சரி எல்லோரும் நல்லா இருப்பாங்க